நம்ம சேனலில் வீடியோ போட்டோடனே உங்களுக்கு மெசேஜ் வரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும், அதையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மெசேஜ் தவறாமல் வரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
பெருசாக வசதி வாய்ப்பாக வாழலை. ஆனால் பாழாக போன இந்த கொரோனா வந்து அறகுறையாக வாழ்ந்து வந்த வாழ்க்கைக்கும் வேட்டு வச்சிடுச்சு. கொரோனாவை காரணம் காட்டி என் வீட்டுக்காரர் வேலை பார்த்து வந்த மளிகை கடையில் அவரை வீட்டுக்கு அனுப்பிட்டாங்க. கூலி வேலைக்கு போகும் எனக்கும் சரியாக வேலை இல்லை. மூணு மாதமாக கஷ்டப்பட்டு பொழப்பு நடத்திக்கிட்டு இருக்கோம், வருமானத்துக்கு வழி இல்லாமல். அனுபவம் இல்லாத இந்த தொழிலை இப்போ ரெண்டு வாரமாக பார்த்துக்கிட்டு இருக்கேன். பொங்கி வரும் கண்ணீரை சேலை தலைப்பால் துடைத்தபடி ஆற்றமையுடன் பேசுகின்றார் பிரியா. அதில் கொஞ்சம் வாழைப்பழம், பூசணிக்காய், எலுமிச்சம்பழம், பூ என்று வைத்துக்கொண்டு வியாபாரம் பார்த்து வருகின்றார் பிரியா. கரூர் டு திருச்சி நெடுஞ்சாலையில் உள்ள கிருஷ்ணராயபுரத்தில் சாலை ஓரமாக இருக்கும் கட்டையில் அமர்ந்து கொண்டு யாரேனும் தன்னிடம் வியாபாரம் பார்த்துவிட மாட்டார்களா என்ற ஏக்கத்தோடு சாலையை விரிக்கின்றார். ஆனால் பிரியாவிடம் பொருட்களை வாங்க எங்களுக்கு நேரமில்லை என்பது போல் வாகன ஓட்டிகள் சாலையில் விறுவிறுவென்று பறக்கின்றார்கள். முகத்தில் விம்மி வெடிக்கும் சோகத்தை மென்று விழுங்கி உள்ளுக்குள் புதைத்துக் கொள்கின்றார் பிரியா. அந்த வழியாக சென்ற நம் கண்களில் பிரியா எதேச்சையாக தென்பட்டார். அவரை சந்தித்து அவரிடம் பேசின போது, எனக்கு சொந்த ஊர் சித்தலாபுத்தூர், வீட்டுக்காரர் பேர் ராஜேந்திரன், எங்களுக்கு மூணு பொம்பளை பிள்ளைங்க. வீட்டுக்காரர் நாமக்கல் மாவட்டத்தில் இருக்கிற ஜேடார்பாளையம் பக்கத்தில் உள்ள திருச்செந்தூர் பாளையத்தில் உள்ள மளிகை கடையில் எட்டாயிரம் ரூபாய் சம்பளத்துக்கு வேலை பார்த்துக்கிட்டு இருந்தார். நான் பூ எடுக்கிற வேலைக்கு போகிறது, நூறு நாள் வேலைக்கு போகிறதுன்னு கூலி வேலை பார்த்துக்கிட்டு வந்தேன். பெருசாக வருமானம் இல்லைனாலும் பக்கத்து வீட்டுக்காரங்க புரணி பேசாத அளவுக்கு வாழ்ந்துக்கிட்டு இருந்தோம். ஊரில் எங்களுக்கு சொந்தமாக வீட்டு மனை மட்டும் இருக்குது. ஆனால் வீடு இல்லை. ஆயிரம் ரூபாய் வாடகைக்கு ஒரு வீட்டில் குடியிருக்கோம். அரசு கட்டித்தர்ற பசுமை வீட்டை கட்ட அலைஞ்சு திரிஞ்சு தான் மிச்சம். இந்த நிலையில தான் கொரோனா வந்து எங்கள் பழப்புக்கு முன்னோடி இருட்டு திரையை விரிச்சிட்டு போயிடுச்சு. கொரோனாவால் வியாபாரம் இல்லைன்னு சொல்லி என் வீட்டுக்காரரை வேலையை விட்டு அனுப்பிட்டாங்க. எனக்கும் ஊரில் கூலி வேலை கிடைக்காத நிலைமை. இதனால் சொற்ப வருமானமும் இல்லாமல் போயிடுச்சு. நாலு மாதமாக வீட்டு வாடகையும் தரல. கையில் இருந்த ஒரே தங்க நகையும் அடகு வச்சு வாழ் வாடகையை கொடுத்தோம். வாழ்க்கையை ஓட்டினோம். அதுவும் போதாமல் கடனை வாங்கினோம். வருமானம் இல்லாமல் போய் கடனும் வாங்குகிற சூழலுக்கு வந்தாச்சு. இனியாச்சும் வருமானத்துக்கு ஏதாச்சும் வழி பண்ணியே ஆகணும்ல. ஆனால் என்ன பண்ணுறதுன்னு புரியலை. அதான் தட்டுக்கூடையில் இப்படி பழம் விற்க ஆரம்பிச்சிருக்கேன். அனுபவம் இல்லாததால் நஷ்டமாக தான் இருக்குது. இதில் நூறுரூபா லாபம் வந்தால் கூட அதிசயம்தான். இதை வச்சு எப்படி பொழப்ப ஓட்டுறதுன்னு எனக்கு ஒன்றுமே புரியல. நெடுஞ்சாலையொட்டி தான் எங்கள் இடம் இருக்குது. அதில் ஒரு டீ கடை ஆரம்பிக்கலாம்னு நினச்சா கொட்டகை போடப்பட்ட பாத்திரங்கள் வாங்கணும்னு நாற்பதனாயிரம் ரூபா தேவைப்படுது. ஆனால் கடன் கிடைக்கல. ஏற்கனவே மூணு பொம்பளை பிள்ளைங்களை எப்படி ப கரை சேர்க்கறதுன்னு மொழி பிதுங்கி நிற்கிறோம். இந்த நிலையில் எங்களுக்கு வந்துட்டு இருக்கிற வருமானத்துக்கும் வழி இல்லாமல் போயிடுச்சு இந்த கொரோனா.
இப்போ எங்களோட நிலைமை சரியாகும்னு தெரியல. கண்டிப்பாக நாங்கள் யாராவது உதவி பண்ணுவாங்கன்னு நினச்சிக்கிட்டே என்று சொல்கின்றார் விம்மினார் பிரியா. இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுருங்க. Thanks for வாட்சிங்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்.